அன்பும் அறனும் உடைத்தாயின் இவ்வாழ்க்கை பண்பும் பயனும் அது. இன்றைய மணமகன்தேவை மறுமணம். மணமகள் பயோடேட்டா. ஜாதி ஒக்கலிக் கவுண்டர், கவுடா என்று சொல்வார்கள். பெயர் கீர்த்திகா, வயது 28, படிப்பு BSc. ராசி தனுஷ், நட்சத்திரம் பூராடம், நிறம் சிவப்பு, உயரம் 5.3, எடை 54. அப்பா பிஸ்னஸ், அம்மா குடும்பத் தலைவி, உடன் பிறந்தவர் அண்ணன் ஒருவர். திருமணம் ஆகிவிட்டது. எதிர்பார்ப்பு ஒக்கலி கவுண்டர் மட்டும். மறுமணம், படித்த நல்ல வேலை, வசதியான மணமகன் தேவை. ஈரோடு, நாமக்கல், சேலம், திருப்பூர், கோவை மாவட்டம் பகுதியைச் சேர்ந்தவர்கள் மட்டும் தொடர்பு கொள்ளவும். இது மணமகளின் ஜாதகம். இதில் கட்டங்களை பார்த்து கொள்ளலாம். மணமகளின் முழு பயோடேட்டா தேவைப்படுவோர் குரு திருமண தகவல் மையத்தை தொடர்பு கொள்ளலாம். மேலும் தகவலுக்கு குரு திருமண தகவல் மையம், சேலம். நல்லதே நடக்கட்டும்.